வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நிலக்கடலை காய் மற்றும் நிலக்கடலை பருப்பு விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். பூதப்பாடியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கிலோ நிலக்கடலை காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி நான்கு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒரு ரூபாய் ஏழு காசுகள் வரையிலும் விற்பனையானது. மொத்தம் நாலு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு நிலக்கடலை வர்த்தகம் நடைபெற்றது. கொடுமுடியில் பதினோராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தாறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஏழு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நில நிலக்கடலைக்காய் வர்த்தகம் நடைபெற்றது. புஞ்சை புளியம்பட்டியில் இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் பதினாலு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு நிலக்கடலைக்காய் வர்த்தகம் நடைபெற்றது. சேவூரில் பத்தாயிரம் கிலோ நிலக்கடலைக்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி நான்கு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செய்யாறில் ஆயிரத்தி நானூற்றி அறுபது கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தைந்து ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பதினோரு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் இரண்டாயிரத்தி நானூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தம்மம்பட்டியில் நாலாயிரம் கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூரில் இருபத்தி நாலாயிரம் கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபாய் இருபத்தி நான்கு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விருதாச்சலத்தில் இரண்டாயிரம் கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.